Yellow Bench நேயர்களுக்கு வணக்கம். நான் அக்ஷயா திருஞான சம்பந்தம். கேரளான்னு சொன்னதும் நம்ம எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வரக்கூடிய விஷயம் காட்ஸ் ஓன் கண்ட்ரி. அங்க எங்க பார்த்தாலும் இயற்கை நிறைஞ்சிருக்கும், மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்றது தான். அப்படிப்பட்ட கேரளா இன்னைக்கு மக்களோட அழுகுரல்ல நிறைஞ்சிருக்கு. எங்க பார்த்தாலும் மக்கள் கதறிட்டு இருக்காங்க. வயநாடுல நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இருநூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்திருக்காங்க. இன்னும் பலர் எங்க போனாங்கன்னே தெரியல. பலரோட உடல் மாயமாயிட்டு சில மக்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்றத கண்டே பிடிக்க முடியல. பல குழந்தைகள் பெற்றோர்களை இழந்துட்டு தவிக்கிறாங்க. பல பெற்றோர்கள் தான் குழந்தைகளை இழந்துட்டு தவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இத்தனை வருஷமா தான் வாழ்ந்த வீடு, வாசல், இடம்னு எல்லாத்தையுமே இழந்துட்டு இன்னைக்கு தவிச்சிட்டு இருக்காங்க. வயநாடு நிலச்சரிவு என்ன ஆச்சு அப்படின்றத டீட்டெயில்டு ரிப்போர்ட்டா தான் இந்த வீடியோ இருக்க போகுது. கேரளால இருக்கக்கூடிய வயநாடு மாவட்டத்துல குறிப்பா முண்டகை, சூரல்மலை, மேப்பாடி இந்த மூன்று பகுதிகளில் தான் இந்த நிலச்சரிவுன்றது ஏற்பட்டிருக்கு. ஜூலை முப்பதாம் தேதி அதிகாலை ரெண்டு மணி இருக்கும். அந்த சமயத்துல இப்ப முண்டகை வந்து பாத்தீங்கன்னா, இப்ப பொதுவாகவே வயநாடுன்றது மலைப்பகுதி. முண்டகை மலைக்கு மேல இருக்கக்கூடிய இடம். இந்த சூரல்மலை, மேப்பாடி எல்லாம் மலைக்கு கொஞ்சம் கீழே இருக்கக்கூடிய இடம். இந்த முண்டகையில தான் ஃபர்ஸ்ட் நிலச்சரிவுன்றது ஏற்பட்டிருக்கு. அதுவும் அதிகாலை இரண்டு மணிக்கு. இப்ப பொதுவா அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அதிக மழை பெய்யவும் இயல்பாவே மழை பெய்யறது தானே அப்படின்றதுனால கொஞ்சம் கவனக்குறைவோட இருந்துட்டாங்க. ரெண்டு மணிக்கு எல்லாரும் அசந்து தூங்கிட்டு இருக்கும் போது இந்த நிலச்சரிவானது ஏற்பட்டிருக்கு. முண்டகையில நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கும் போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் கீழே இருக்கக்கூடிய சூரல்மலையில இருக்கக்கூடிய ஒரு சில மக்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி இங்க ஏற்பட்டிருக்கு, நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்கள் அலர்ட் ஆகுறதுக்குள்ள இந்த நிலச்சரிவு அங்க இருக்கக்கூடிய மக்களையும் பாதிச்சிருச்சு. பொதுவாவே மலைப்பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படுறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் தான். இந்த இடத்துல குறிப்பா வயநாடுல இந்த முண்டகையில நிலச்சரிவோட நீரடி பாதிப்பும் ஏற்பட்டிருக்கு. இப்ப நீரடி பாதிப்புனா என்னன்றது பெருவாரியான மக்களுக்கு தெரியாம இருக்கும். பொதுவாகவே மலைப்பகுதியில இருக்கக்கூடிய மண்ணுக்கு அடியில நீரோட்டம்ன்றது ரொம்ப அதிகமா இருக்கும். இப்ப மழை சாதாரணமா பெய்யும் போது அந்த நீரோட்டத்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதுவே அதிக கனமழை எல்லாம் பெய்யும் போது அந்த மழை தண்ணி ஓடுறதுக்கு உண்டான இடம் பெருவாரியா இல்லாதால இந்த மண்ணுக்கு அடியில ஓடிட்டு இருக்க நீரும் மழை நீரும் சேர்ந்து வெள்ள பெருக்கோட கூடிய ஒரு நிலச்சரிவு ஏற்படும். இதுதான் நீரடி பாதிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்ட முப்பதாம் தேதி காலைல அதிகாலை ரெண்டு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த நாலு மணி நேரத்துல மூணு தடவை இந்த நீரடி பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த வயநாடுல நடந்த நிலச்சரிவுல வெறும் நிலச்சரிவு மட்டும் ஏற்படல, நிலச்சரிவோட சேர்த்து வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டிருக்கு. இப்ப நிலச்சரிவு மட்டும் ஏற்பட்டிருந்துச்சுன்னா கூட பாதிப்பு இந்த அளவுக்கு இருந்திருக்குமா அப்படின்றது தெரியல. ஒரு சில உயிர்கள் தான் பறி போயிருக்கும், சில இடங்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனா இந்த தடவை ஏற்பட்ட நிலச்சரிவுல நிலச்சரிவோட சேர்த்து வெள்ளப்பெருக்கும் வந்ததால மக்கள் யாருமே இதை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. எதிர்பாராத நேரத்துல, அதுவும் அதிகாலை ஒரு மணி ரெண்டு மணின்னும் போது இந்த மாதிரி ஒரு ஆபத்து நடக்க போகுது அப்படின்றது யாருக்கும் தெரிஞ்சு கூட இருக்காது. எல்லாரும் கவனக்குறைவா இருக்கும் போதே இந்த சம்பவம் நடந்ததால பல உயிர்கள் பலி போயிருக்கு, பல இடங்களும் பாதிக்கப்பட்டிருக்கு, பல மக்கள் இன்னைக்கு வரைக்கும் கதறிட்டு இருக்காங்க. இந்த நிலச்சரிவின் போது வீடுகள் இருந்த இடங்கள்லாம் பல இடங்கள்ல தரைமட்டமா இருக்கு. இன்னும் சில இடங்கள்லாம் இந்த மண் சரிவால தரையில இருந்து நாற்பது மீட்டருக்கு மேல மண் கொட்டி கிடக்கு. அந்த இடத்துல இருந்தக்கூடிய வீடுகளுக்கு என்னாச்சுன்னு தெரியல, வீடுகள் இருந்தக்கூடிய மக்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்றதும் இப்ப வரைக்கும் தெரியல. அரசாங்கம் கொடுத்த இந்த பலி எண்ணிக்கையும் உண்மையா அப்படின்றது இந்த இடத்துல சந்தேகத்தை தான் ஏற்படுத்துது. ஏன்னா இந்த சம்பவம் நடந்து இன்னையோட முழுசா இரண்டு நாட்கள் முடிவடைஞ்சிருச்சு. இது வரைக்கும் சிலரோட உடலை தான் மீட்டிருக்காங்க, பலர் என்ன ஆனாங்கன்னே தெரியல. இதுல மீட்கப்பட்ட சிலர் தான் உறவினர்கள் இல்லாம இந்த இடத்தை விட்டு வரமாட்டேன் அப்படின்னு அவங்க கதறிட்டு இருக்க மாதிரியான வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல நம்மளால காண முடியுது. இந்த மீட்பு பணியில என்ன தொய்வு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, இப்ப வரைக்கும் விடாம மழை பெய்துட்டே இருக்கிறதால மீட்பு குழுவினருக்கும் அது பெரிய சவாலா தான் இருக்கு. அப்படி இருக்கும் போதும் பலர் தன் உயிரையும் பொருட்படுத்தாம பல மக்களையும் இப்ப வரைக்கும் பாதுகாத்துட்டு தான் இருக்காங்க. மழை விட்டா மட்டும்தான் முழுசா அங்க என்ன பாதிக்கப்பட்டிருக்கு, என்ன நடந்திருக்கு அப்படின்றதே தெளிவா அவங்களால சொல்ல முடியும். இந்த நிலச்சரிவுல தமிழ்நாட்டை சேர்ந்த தேனி மாவட்டத்தில இருந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வயநாடுக்கு குடிபெயர்ந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒன்பது பேர் பலியாகி இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் தலா மூன்று லட்சம் நிவாரண நிதியா தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. இன்னும் அந்த விபத்துல முப்பத்தி ஒரு தமிழர்கள் மாயமாயிருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்றது இப்ப வரைக்கும் தெரியவே இல்லை. அது மட்டும் இல்லாம முதல் நாள் அந்த பேரிடர் ஏற்பட்ட போது கரை ஒதுங்கிய உடல்கள் வந்து குறிப்பிட்ட பகுதிகளில் தான் அதிக அளவுல கரை ஒதுங்கி இருக்கு. போத்தக்கல், நிலம்பூர், இருட்டுக்குத்தி இந்த இடங்கள்ல தான் முதல் நாள் கரை ஒதுங்கிய இருபத்தி ஆறு உடல்களை அங்க வாழக்கூடிய ட்ரைபல் பீப்புள் தான் பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம முப்பத்தி நாலு உடல்கள் கரை ஒதுங்கி இருக்கு. அதுவும் கை இல்லாம, கால் இல்லாம, தலை இல்லாம உடல்லாம் சிதைந்த நிலையில கரை ஒதுங்கியதால இது யாரு என்ன அப்படின்னு அடையாளம் காண முடியாத அளவுக்கு அந்த உடல்கள்லாம் இருந்திருக்கு. முண்டகையில ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கிலோமீட்டருக்கு மேல அந்த வெள்ளப்பெருக்குல பலரோட உடல்கள் தண்ணியிலேயே அடிச்சிட்டு வந்தும் கரை ஒதுங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம சிலர் கட்டில்ல தூங்குனபடியே உயிரிழந்திருக்காங்க, பலர் சேர்ல உட்கார்ந்தபடியே உயிரிழந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் விட கொடுமையான சம்பவம் என்னன்னா, தான் குழந்தைய இறுக்கி கட்டி பிடித்தபடியா சிலர் அப்படியே உயிரிழந்திருக்காங்க. கர்ப்பிணி பெண்களும் உயிரிழந்திருக்காங்க. அதுவும் இல்லாம இன்டர்நெட் முழுக்க ஒரு போட்டோ எல்லாரையும் கலங்க வச்சதுன்னா புதுசா கல்யாணமான ஒரு போட்டோ, வீடெல்லாம் இடிஞ்ச நிலையில புதுசா கல்யாணமானவங்களோட போட்டோ ஒண்ணு கிடந்துச்சு. அதை பார்த்து நம்ம எல்லாருக்குமே ஒரு நிமிஷம் கண் கலங்கிருக்கும். இந்த மாதிரி இந்த விபத்துல பலரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கேரளால ஏற்பட்ட இந்த பேரிடருக்கு பலரும் இரங்கலை தெரிவித்து வரும் நிலையில சிலர் நிதியுதவியும் பண்ணியிருக்காங்க. அதானி குரூப்ஸ் வந்து அஞ்சு கோடி கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு சிஎம் வந்து அஞ்சு கோடி கொடுத்திருக்காங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கோடி கொடுத்திருக்காரு, காங்கிரஸ் ஒரு கோடி கொடுத்திருக்காங்க, நடிகர் விக்ரம் அவர்கள் இருபது லட்சம் கொடுத்திருக்காங்க. நடிகர் விக்ரம் கொடுத்த இந்த இருபது லட்சம் இதுதான் இப்ப பேசு பொருளா இருக்கு. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டுல மழை வெள்ளம் வந்தப்ப விக்ரம் அவர்கள் எந்த நிவாரண நிதியும் கொடுக்கல. கேரளால மழை வெள்ளம் வந்திருக்கு, இப்போ நிவாரண நிதி கொடுத்திருக்காரு. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? அவர் தமிழக மக்களையும் கேரள மக்களையும் பிரிச்சு பாக்குறாரா அப்படி இப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால இந்த ஒரு விஷயம் இப்போ பேசு பொருளா இருக்கு. இது மட்டும் இல்லாம பல நடிகர்கள் அவங்களோட இரங்கலையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த பேரிடருக்கு என்ன காரணமா இருக்கும்னு பலரும் ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு இருக்காங்க. குறிப்பிட்ட நபருக்கு மேற்கு தொடர்ச்சி மலை கொடுத்திருக்காங்க அப்படின்றதால அவங்க மேற்கு தொடர்ச்சி மலையை குடைய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடியும் கேரளா ஒரு மலைப்பகுதி தான், அங்க மழை வெள்ளம் வர்றது சாதாரண ஒரு விஷயம், நிலச்சரிவும் அடிக்கடி ஏற்பட்டிருக்கு. ஆனா இந்த அளவுக்கு ஒரு பேரிடரா இதுக்கு முன்னாடி வந்தது கிடையாது. இப்ப மேற்கு தொடர்ச்சி மலையை எப்ப அவங்க கை வைக்க ஆரம்பிச்சாங்களோ அதன் பிறகுதான் இந்த மாதிரி நடந்திருக்கு. சோ அரசாங்கம் இது குறித்து நடவடிக்கை எடுக்கலைன்னா இதை விட பெரிய பெரிய ஆபத்துகளை மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கக்கூடிய பகுதிகளில் இனி ஏற்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மும்பையை சேர்ந்த ஒரு ஃபேமஸ் எக்காலஜிஸ்ட் மாதவ் காட்கில் என்ன சொல்லியிருக்காருன்னா, மேற்கு தொடர்ச்சி மலையை நீங்க தூக்கி ஒருத்தவங்க கிட்ட கொடுத்துருக்கீங்க, இது எவ்வளவு பெரிய பேராபத்தா வரப்போகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியல, இது கேரளால பெரிய பேரிழப்பா ஏற்படும், அதுக்கு ஒரு நாற்பது ஐம்பது வருஷம்லாம் தேவைப்படாது, இன்னும் நாலஞ்சு வருஷத்துல ஏற்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன மாதிரியே இப்போ வயநாடுல மிகப்பெரிய ஒரு பேரழிவு ஏற்பட்டிருக்கு. இது வரைக்கும் நான் சொன்ன தகவல் எல்லாம் இப்ப வரைக்கும் என்னென்ன நடந்துட்டு இருக்கு, எத்தனை உயிர்கள் பலி போயிருக்கு, என்ன நிலவரம்ன்றதுதான். மழை குறைஞ்சா மட்டும்தான் இன்னும் எத்தனை மக்களுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்ற முழு தகவலும் தெரிய வரும். நன்றி.